நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் பேர் இயக்கத்திலிருந்து மதிப்பிற்குரிய சுமித்ரா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பீகாரில் வந்து எஸ்ஐஆர் என்கிற இந்த சிறப்பு வாக்காளர் சரிபார்ப்பு, அதில் வந்து அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கியிருக்கிறாங்க. இதை எதிர்த்தும் வாக்காளர்கள்ட்ட எதற்கான ஒரு விழிப்புணர்வு உருவாக்கணுங்கிறதுக்காகவும் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பேரணியை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது வந்து பீகாரோட நிற்குமா, இல்லைன்னா வேறு மாநிலங்களுக்கும் இந்த விழிப்புணர்வை எடுத்துட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக இந்த விழிப்புணர்வு வந்து இந்தியா முழுக்க எடுத்துகிட்டு போகணும். பீகாரில் மட்டும் வந்து ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் வந்து தலைவர் வந்து நடைப்பயணம் போகலான்னு இருக்காங்க. அண்ட் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. அது பதினாறு நாட்கள் இருபது மாவட்டங்களை கவர் பண்ணி பண்ணுறாங்க. இந்தியா முழுக்கவே வந்து இது போன்ற இனிஷியேட்டிவ் வந்து நடக்கணும். குஜராத்லேயும் நேற்று முந்தானத்து வந்து மக்களே வந்து காங்கிரஸ் கட்சி தலைமையில் பொதுமக்கள் வந்து பேரணி நடக்கிறாங்க. ஸோ அதை பார்க்கவே ரொம்ப மேசிவாக இருக்குது. அது போல் பல்வேறு இடங்களில் இதை தொடர்ந்த ஒரு நடைப்பயணங்கள், விழிப்புணர்வு பயணங்கள் நிச்சயமாக இருக்கும்.
ம் ம் நீண்ட காலத்துக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு எழுச்சி. இப்போது ராகுல் காந்தியை பொறுத்தளவில் ஒரு இந்தியா கூட்டணிக்குமே அது மிகப்பெரிய ஒரு வலுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க?
நிச்சயமாக இது வந்து எழுந்து நிற்க வேண்டிய ஒரு காலகட்டம் இல்லையா? இப்போ விட்டோன்னா அப்புறம் டெமோக்ரஸியே இல்லாமல் போயிடும். ஸோ நம்முடைய ஓட்டுங்கிறதையே அவங்க வந்து திருடிட்டாங்க அப்படிங்கும்போது, ஏதோ நம்ம காசை திருடினாங்க, அதை இதை திருடினாங்க, கடைசியில் ஓட்டையே திருடிட்டாங்க அப்படிங்கும்போது நம்ம வந்து இந்த பிரதமரை மாற்றுறதுக்கான வாய்ப்பே முடிச்சு போகுது இல்லை.
ம் ம்
எந்த ஒரு அரசாங்கமாக இருக்கட்டும், ஒரு நாள் பார்ப்பாங்க, ரெண்டு நாள் பார்ப்பாங்க, மக்கள் வந்துட்டு சரி நீ பண்ணுறது இது எனக்கு பிடிக்கல, அது எனக்கு பிடிக்கல, நான் வந்து உன்னை மாற்றிடுவேன் அப்படிங்கிற அந்த அல்டிமேட் அதிகாரம், மக்கள் அதிகாரம் தான் ஓட்டு.
ம்
மக்களிடம் இருக்கக்கூடிய அல்டிமேட் அதிகாரம் ஓட்டாக இருக்கும் பட்சத்தில் அந்த அதிகாரத்தை நீங்கள் பிடிக்கிட்டீங்கன்னா அப்போ வந்து இது சர்வாதிகாரமாகி போயிடுது.
ம் நிச்சயமா.
அப்போ எத்தனை வருஷம் மோடி வந்து என்ன அநியாயம் பண்ணாலும், பிஜேபி வந்து எந்த ஸ்டேட்டில், பிஜேபின்னு இல்லை எந்த ஒரு கட்சியாக இருக்கட்டுமே வந்து அதிகாரம் பண்ணாலுமே அதை மாற்றுறதுக்கான அந்த அல்டிமேட் வாய்ப்பை வந்து பறிக்கும் போது இதுக்கு வந்து இந்திய மக்கள் எழுந்துக்காம, இதுக்கு வந்து காங்கிரஸ் கட்சி எழுந்துக்காம, இந்தியா கூட்டணி எழுந்துக்காம வேற யார் தான் எழுந்துக்க போறா? இது வந்து இன்ஃபேக்ட் இந்தியா கூட்டணி கூடவே நிற்கக்கூடாது. இது வந்து எல்லா கட்சிகளுமே, பிஜேபி கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுமே, நீங்கள் ஜனநாயகத்தை நம்புபவர்களாக இருந்தால், மக்கள் அதிகாரத்தை நம்புபவர்களாக இருந்தால் உங்ககிட்டயும் இந்த கேள்வியை கேட்கணும். வந்து நீங்கள் ஏன் வந்து இந்த நடைப்பயணத்தில் கலந்துக்கல, நீங்கள் ஏன் வந்து இந்த ஓட்டு திருட்டை வந்து எதிர்க்கலை அப்படின்னா, அப்போ ஓட்டு திருட்டு வாங்கி தான் நீங்கள் வந்தீங்களா? ஒவ்வொரு கட்சியுமே கேட்கணும். அப்போ ஓட்டு திருட்டு வாங்கி தான் நீங்கள் வந்தீங்களா? ஓட்டு திருட்டு நம்பி தான் உங்கள் அரசியல் நடக்குதா? ஜனநாயகத்தை நம்பி நடக்கலையா? மக்களை நம்பி நடக்கலையா? மக்கள் உங்கள் மேலே நன்மதிப்பு வைக்கலையா?
இந்த கேள்வி தான் அவங்க எல்லாருக்கிட்டையும் கேட்க வேண்டியிருக்கு.
இல்லை, குறைந்தபட்சம் ஒரு நாற்பத்தி எட்டு தொகுதிகள்லையாவது இந்த முறைகேடை வந்து பண்ணியிருக்க கூடும் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் சொல்கிறாரு. அப்போ குறைஞ்சது ஒரு நூற்றி தொண்ணூறு இடங்கள்ல தான் பிஜேபி வந்து வென்றிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வாரணாசி உட்பட, வாரணாசியில் கூட அந்த கடைசி நேரத்தில் வந்து அந்த ஆமாம்
அஜய் ராய் அவர்கள் வந்து நேற்று வந்து தான் வெற்றி பெற்றதாக வெற்றி கொண்டாட்டத்தையே நடத்தி முடிச்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
தன்னுடைய ஸ்டேட்டஸ்ல வந்து வாரணாசி எம்பின்னு சொல்லிட்டு அஜய் ராய் காங்கிரஸ் தலைவர் வந்து தன்னுடைய ஸ்டேட்டஸே மாற்றி வச்சுட்டாங்க.
ம் ம் அப்போ இந்த இந்த வெற்றிங்கிறது வந்து பொய்யான வெற்றி அப்படிங்கிறத எடுத்துக்கலாமா? இதில் இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதுக்கான அருகதை பிஜேபிக்கு இல்லை அப்படிங்கிறத பார்க்கலாமா? இதில்
நூறு சதவீதம் இல்லையா? அதனால தான் நாம் வந்து வாக்கு திருடனே பதவி விலகு அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கோட நம்ம வந்து முந்தா நேரத்து கூட காங்கிரஸில் வந்து நம்ம ஒரு மெழுகுவர்த்தி ஏந்திய நடைப்பயணம் வந்து பண்ணோம். அது வந்து பல மாவட்டங்களில், இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் தமிழகம் முழுக்க நடந்தது. ஸோ அதில் வந்து நம்ம இந்த வாக்கு திருடனுக்கு வந்து இதில் இருக்கிறதுக்கான தகுதி இல்லை, நீ வந்து பதவி விலகு அப்படிங்கிற கோரிக்கையை தான் நம்ம வந்து வச்சு பண்ணோம்.
ம்
நிச்சயமாக தகுதியற்றவர்கள் தானே, தார்மீக ரீதியிலுமே வந்து தகுதியற்றவர்கள், வாக்கு ரீதியிலுமே தகு தகுதியற்றவர்களாக தானே இருக்காங்க. ஸ்வீப்பாக காங்கிரஸ் கூட்டணி வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனில் கட்டாயம் ஜெயிச்சிருக்கு. மக்களுடைய மேண்டேட் படி, மக்களுடைய வாக்குப்படி காங்கிரஸ் கூட்டணி தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை வந்து வென்றிருக்கு.
ம்
அந்த மிகப்பெரிய வெற்றி வந்து இவங்க மாற்றி வந்து காங்கிரஸ் கூட்டணி தோற்றதாகவும் இவங்க வந்து ஜெயிச்சதாகவும் அறிவிச்சு தான் வந்து இந்த நிலையில் இருக்காங்கங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை.
இப்போ வந்து ஏற்கனவே வந்து பல முறை பல எதிர்கட்சிகள் வந்து பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான், இந்த எலெக்ஷன் கமிஷன் சரியாக செயல்படலை, முறைகேடுகள் நிறைய நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில் நீங்கள் வந்து அந்த வாக்கு சதவீதத்தை வந்து வெளியிடுங்க அப்படின்னு கேட்குறதும், அது மாதிரி வந்து சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை வந்து வெளியிடுங்க அப்படின்னு சொல்கிறதும் ரொம்பவே வலியுறுத்திட்டு இருக்காங்க. இது வரைக்குமே வந்து எலெக்ஷன் கமிஷன் அதை வெளியிடலை. அதுக்கான காரணம் என்னன்னு பார்க்குறீங்க?
இதெல்லாம் தான் மீண்டும் மீண்டும் நிரூபிக்குது அவங்க வந்து குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி இல்லையா?
ம் ம் ம்
அவங்க வந்து நேர்மையானவர்கள் அப்படின்னு சொன்னால் இதுதான் சிடி சிசிடிவி ஃபுட்டேஜு, இதுதான் எலக்ட்ரானிக் ஓட்டர் லிஸ்ட்டு, பல வருடமாக இதுதான் அந்தந்த வருஷம் எலக்ட்ரானிக் ஓ ஓட்டர் லிஸ்ட்டு இருக்குது, ஒவ்வொரு ஓட்டரையும் இந்த காரணத்துக்காக இந்த அப்ளிகேஷன் பேரில் வந்து தூக்கணும், இதனால வந்து உள்ளே சேர்த்தோம் அப்படிங்கிற எல்லாத்தையும் டிரான்ஸ்பரண்ட்டாக வைக்க வேண்டியதானே. ஃபார்ம் சிக்ஸில் வந்து ஒரு புதுசு புதிய அப்ளிகேஷன் படி நீங்கள் ஒரு ஓட்டரை உள்ளே சேர்க்குறீங்க. ஃபார்ம்ஸ் ஃபார்ம் செவன் படி ஒருத்தர் இறந்து போயிட்டாரு எங்கள் வீட்டில் அப்படின்னு சொன்னால் அது வந்து அப்ளை பண்ணுறோம், அதன்படி நீங்கள் ரிமூவ் பண்ணுறீங்க. அல்லது நீங்கள் வந்து ஒரு ரிவ்யூ பண்ணுறீங்கன்னா அது ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து யூனிலேட்டரலாக வந்து ரிமூவ் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா தரவுகளையும் மக்கள் முன்னாடி வைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்?
ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க. நீங்கள் திருட்டுத்தனம் பண்ணதை தவிர வேற எந்த காரணத்தினால நீங்கள் இதை மத மறைக்கிறீங்க? திருட்டுத்தனம் பண்ணதுனால தானே மறைக்கிறீங்க, இல்லை அவசியமே இல்லையே. டிரான்ஸ்பரன்சி அப்படிங்கிற அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது ஜனநாயகத்தினுடைய ஒரு அடிப்படை இல்லையா? தாய் குறிப்பாக தகவல் பெறும் உரிமை சட்டம் அப்படிங்கிறது வந்து காங்கிரஸ் கட்சி எதுக்காக ரெண்டாயிரத்தி அஞ்சில் கொண்டு வந்ததுன்னா, எந்த தகவலும் எந்த தரவும் அரசாங்கத்தின் எடுக்கக்கூடிய எல்லா தகவலும் மக்களுக்கு உரித்தானது, மக்கள் எந்த நேரமும் பார்வையிடக்கூடிய ஒரு தகுதி மக்களுக்கு இருக்கிறது. ஏன்னா மக்கள்கிட்ட சம்பளம் வாங்கி தான் வந்து ஒவ்வொரு இங்கே ஆட்சி அரசாங்கமே நடக்குது. அப்போ வந்து மக்கள் தான் உண்மையான எஜமானர்களாக இருக்கும் பட்சத்தில் மக்கள் கேள்வி கேட்டால் பதில் சொல்லி தானே ஆகணும்.
ம் ம்
ஸோ அப்போ அதையே வந்து நீங்கள் முறிக்கிறீங்க இல்லையா? அப்போ மக்கள் வந்து உங்களுடைய எஜமானர்கள் இல்லையா? மக்கள் கேட்டால் நீங்கள் பதில் சொல்ல மாட்டீங்களா?
அதில் சட்டத்தில் இடம் இல்லை, நாங்கள் கொடுக்கறதுக்கு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறத ரொம்ப உறுதியாக சொல்கிறாங்களே.
சட்டத்தில் இடம் இல்லைன்னு சொல்கிறது பொய் சார். தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் ஒரு சில தகவல்கள் அவங்க வந்து தேசத்தின் பாதுகாப்பு, இராணுவ ரகசியங்கள், இது போல் ஒரு சில விஷயங்கள் மட்டும் வச்சுருக்காங்க. பட் டெண்டர் எடுக்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை தவிர மீதி அத்தனையுமே மக்கள் கேட்டால் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சட்டம் இருக்குது.
ம் ஆனால் சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி அவசரமாக ஒரு சட்டம் நிறைவேற்றி இருக்கிறாங்களே.
அதனால ஸோ எங்கள் அப்பா குதிரைக்குள்ளே இல்லை அப்படின்னு இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம்
ஸோ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தேர்தல் நடத்துகிறதே வந்து பல ஆயிரம் கோடி செலவில் வந்து தேர்தல் நடத்துது. சாஃப்ட்வேர் மட்டுமே கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரம் கோடி செலவில் சாஃப்ட்வேர் டெவலப் பண்ண தான் சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ கோடி செலவில் வந்து இவங்களுக்கு இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு இத்தனை டிபியில் எவ்வளோ டோ எவ்வளோ டேட்டா ஸ்டோர் பண்ண முடியும்னு சொல்லி இந்தியாவுடைய சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ்க்கு எல்லாமே தெரியும். உலகத்தினுடைய ஒரு சாஃப்ட்வேர் ஹப்பாக வந்து நம்ம இருக்கிறோம்.
ம்
டே டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு வேற இவங்களே பெருமையாக வேற சொல்லிக்கிறாங்க. அப்போ ஒரு டிஜிட்டல் இந்தியாவுக்கு இவ்வளவு ஃபுட்டேஜை ஸ்டோர் பண்ணுறதுக்கு எவ்வளவு டெராபைட்ஸ் வேணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். அதை வாங்குறதுக்கும் ஸ்டோர் பண்ணுறதுக்கும் எவ்வளோ ஆகுங்கிறது தெரியும். அப்போது இவ்வளவு பப்ளிக்காக இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ்கிட்டையும் இவ்வளோ அறிஞ்ச தலைமுறைகிட்டையுமே வந்து எங்களுக்கு இந்த டேட்டாவெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப செலவாகுது. எப்படி ரொம்ப செலவாகுது, அதனால நாங்கள் நாற்பத்தஞ்சு நாள் அதை டிலீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் மக்கள்கிட்ட யார்கிட்டையுமே நாங்கள் காமிக்காமல் அதுக்கு முன்னாடி டிலீட் பண்ணணும்னு இவங்க படக்கூடிய அந்த அவசரம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து ஊர்ஜிதப்படுத்துது இவர்கள் குற்றவாளிகள், இவர்கள் வாக்கு திருடர்கள் அப்படிங்கிறத வந்து ஊர்ஜிதப்படுத்துது.
ம் ம் இல்லை, இதை நம்ம நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ கள்ள ஓட்டு போடுறதுக்காக ஆட்களை சேர்த்தாங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு இத்தனை சதவீதம் வாக்குகள் பதிவாகுது அப்படிங்கிறத எப்படி எடுத்துக்கிறது? அதாவது குறிப்பாக ஒடிசாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினஞ்சுலேருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் வாக்குகள். ஆமாம்.
சராசரியே ஒரு ஒடிஷாவை பொறுத்தவரை, ஆந்திர பிரதேசை பொறுத்தவரை சராசரியே வந்து பன்னிரண்டு சதவீதம் வாக்கு வந்து அதிகமாக பதிவு பதிவாயிருக்குது அஞ்சு மணிக்கு மேலே.
ம் ம்
ஓகே, ஸோ வந்து அஞ்சு மணிக்கு மேலே அஞ்சு மணிக்கு இவங்க வந்து ஒரு வாக்கு சதவீதம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு என்ஹெச்சில் வந்து ஒரு எவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு பர்சன்டேஜாக வந்து அவங்க கொடுக்குறாங்க. இதுக்கும் அதுக்கும் இருக்கிற வித்தியாசம் இந்திய சராசரி பார்த்தாக்க four point eight three percent, நாலு புள்ளி எண்பத்தி மூணு சதவீதம் வந்து இந்திய அளவிலேயே வந்து அதிக ஓட்டு வந்து விழுந்திருக்கு. அதாவது கிட்டத்தட்ட நாலு கோடியே அறுபத்தைந்து லட்சம் வாக்குகள் வந்து அந்த அஞ்சு மணிக்கு மேலே போட்டிருக்காங்க இந்தியா முழுவதும்.
ஓ, இந்தியா முழுவதும்.
ஒரு வாக்கு இல்லை, ரெண்டு வாக்கு இல்லை, ஆயிரம் வாக்கு இல்லை, ஐநூறு வாக்கு இல்லை, அஞ்சு லட்சம் வாக்கு இல்லை, பத்து லட்சம் வாக்கு இல்லை, நாலு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் வந்து அஞ்சு மணிக்கு மேலே பதிவாயிருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கான எந்த ஒரு நியாயமான காரணத்தையும் இவங்களால சொல்ல முடியல. அப்படி என்னதான் வந்து கியூவில் நின்று ஓட்டு போட்டாங்க, எங்களுக்கு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுங்க, கியூ எத்தனை தூரம் நின்றுட்டு இருந்தது, ஒவ்வொருத்தரும் வந்து எப்படி வந்து ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறத நாங்கள் பார்க்குறோன்னு கேட்டால் அதை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இதில் வந்து ஓட் ஃபார் டெமோக்ரஸி அப்படிங்கிற ஒரு ஜனநாயக அமைப்பு வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அதில் வந்து என்னென்னா கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் பூத்துகளில் மட்டும் சராசரியாக ஒரு பூத்தில் வந்து அறுநூறு ஓட்டு வந்து அதிகம் பதிவாயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே,
நீங்க சொல்றது சராசரியாகவா இல்லைன்னா கரெக்ட் எண்ணிக்கையில்?
அந்த பன்னிரெண்டாயிரம் பூத்துகளில் மட்டும் ஒரு செலக்டட் பதின் பன்னிரெண்டாயிரம் பூத்துகளில் மட்டும் வந்து சராசரியாக வந்து அறுநூறு ஓட்டுகள் வந்து அதிகமாக ப பதிவாயிருக்கு. இருந்தால் தான் அந்த கணக்கு வரும், அவங்க சொல்கிற இவ்வளோ அதிகமான கணக்கு வரும். அப்போது அறுநூறு ஓட்டு ஒரு பூத்தில், ஒரு பூத்துங்கிறதே ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி இரநூறு ஓட்டு தான், மிஞ்சி போனால் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு.
ம் ம்
அதில் அறுநூறு ஓட்டு எக்ஸ்ட்ரா விழுதுன்னா அஞ்சு மணிக்கு மேலே ஒரு ஓட்டு போடுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகுமா சார்? ம் அப்போ அந்த மாதிரி வந்து அறுநூறு ஓட்டு போடணுன்னா பத்து மணி நேரம் நின்றுட்டு இருந்தாங்களா? அப்படி எந்த செய்தியுமே காணுமே.
ஓகே.
இன்னைக்கு இப்போ ராத்திரி பன் பன்னெண்டு மணி ஆகுது, ஒரு மணி ஆகுது, இன்னும் கூட ஓட்டு போட்டுக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க மக்கள் அப்படின்னு எங்கேயுமே தகவலே இல்லையே இல்லையா?
ம் ம் ம்
ஸோ இப்போ பார்த்தா என்னோட பார்வையில் இது எப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு தோணுது அப்படின்னு சொன்னாக்க, காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காங்கிரஸ் லீடிங் மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். எலெக்ஷன் அன்னைக்கு காலையில் இந்தியாவே டிவி முன்னாடி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம், நம்ம தலையெழுத்தை கையில் பிடிச்சிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம்.
அப்போ பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸ் கூட்டணி வந்து லீடிங்காகவும் இவங்களோடது கொஞ்சம் ட்ரெயிலிங்காகவும் தான் ஆரம்பத்தில் கொஞ்சம் இருந்துச்சு. ஈவன் மோடி ட்ரெயிலிங் கூட இருந்துச்சு.
ம் ம்
மோடியுடைய வாரணாசி தொகுதியில் அவர் வந்து பின் பின்னடைவு அற ஆறாயிரம் ஏழாயிரம் ஓட்டில் பின்னடைவு அப்படின்லாம் கூட இருந்துச்சு.
ஆமாம்.
இந்த பர்டிகுலர் கான்ஸ்டிடியூ கான்ஸ்டுவன்சி ராகுல் காந்தி எக்ஸ்போஸ் பண்ணார் இல்லையா, பெங்களூர் சென்டர், அந்த பெங்களூர் சென்ட்ரல் கான்ஸ்டுவன்சிலேயே அந்த காங்கிரஸ் வேட்பாளர் வந்து எழுபதாயிரம் ஓட்டில் வந்து லீடிங், அந்த பிசி மோகன்கிற பிஜேபி வேட்பாளர் வந்து எழுபதாயிரம் ஓட்டில் வந்து ட்ரெயிலிங் பின்னடைவு அப்படின்னு தான் இருந்துச்சு.
ம் ம்
இந்த மாதிரி பல இடங்கள்ல இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு நடுவில் ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து எந்த அனௌன்ஸ்மெண்ட்டுமே இல்லை, அப்படியே நின்றுருந்துச்சு. அதுக்கு பிறகு எல்லாமே ரிவர்ஸில் வருது. அதுக்கப்புறமா அவங்க வந்து என்றாங்க என்றாங்க அவங்க சொல்கிறாங்க சொல்கிறாங்க அப்நார்மலாக ராத்திரியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அவங்க அன்னைக்கு பார்த்தீங்கன்னா. கடைசியில் வந்து இந்த மாதிரி பிஜேபி வந்து ஜெயிச்சிருச்சு, தனி மெஜாரிட்டி இல்லை, ஆனால் நாங்கள் இவ்வளோ ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு இதை வந்து சொன்னாங்க. நிறையா பேருக்கு அப்போவே ரொம்ப சந்தேகம் வந்து ஆந்திர பிரதேஷ் எப்படி போச்சு, ஆந்திராவில் எப்படி அவங்க இவ்வளோ தூரம் ஜெயிச்சாங்க அப்படின்னு பல பேர் வந்து தென்னிந்தியாவில் அவங்க இவ்வளோ தூரம் எப்படி அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ பார்த்தாக்க வந்து ஆந்திர பிரதேஷில் மட்டுமே வந்து பன்னிரெண்டு பர்சன்ட், ஒடிஷாவில் வந்து பன்னிரெண்டு பர்சன்ட். ஸோ ஒடிஷாவில் பர்டிகுலராக நீங்கள் சொன்னப்போ சொன்னது போல் ஒரே ஒரு தொகுதியில் முப்பது சதவீதம் வந்து அதிகமான வாக்குகள் வந்து விழுந்திருக்கு.
ம் ம்
ஸோ அந்த முப்பது, அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னால் ரியல் ரிசல்ட் வந்து காங்கிரஸ் ஸ்வீப்பு, காங்கிரஸ் கூட்டணி வந்து ஸ்வீப்பு, ஃபினாமினல் வெற்றி காங்கிரஸ் பெற்றிருக்குங்கிறதுனால தான் அவங்களால ஒரு ரெண்டு பர்சன்ட்டோ மூணு பர்சன்ட்டோ ஓட்டை வந்து மாற்றி போட்டு விங்க அவங்களால வின் பண்ண முடியல. அவங்களால வந்து பன்னெண்டு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் முப்பது பர்சன்ட் வரைக்கும் வந்து ஓட்டுகளை மாற்றி போட்டு தான் பல தொகுதிகளில் அவங்க வந்து இந்த தனி மெஜாரிட்டி அல்லாத இந்த ஒரு மைனாரிட்டி ஆட்சியை அமைக்கிறதுக்கே அவங்க இவ்வளவு பெரிய ஒரு பகிரங்கமான வேலையை வந்து அவங்க செய்ய வேண்டியிருந்துச்சு அப்படின்னு சொல்லி.
அனுராக் தாக்கூர் பிஜேபியினுடைய முன்னாள் அமைச்சர், அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரேபரேலி தொகுதியில் ராகுல் காந்தி அவர்கள் வந்து மோசடி பண்ணி தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அது மாதிரி வயநாடு தொகுதியிலையும் நிறைய முறைகேடுகள் வந்து நடந்துட்டுருக்கு நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் குளத்தூர் ஸ்டாலின் அவர்கள், தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்றதே வந்து குளறுபடியில் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. இப்படி ஒரு நாற்பது தொகுதிகளை வந்து அவங்க சொல்கிறாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஸோ இப்போ அவங்க சொன்னதில் வந்து ரெண்டு சாத்தியக்கூறு இருக்குது. அது உண்மையாக இருக்கலாம், பொய்யா இருக்கலாம்.
ம்
பொய்யா இருக்கிறதா வந்து காங்கிரஸில் வந்து அதை நிரூபிச்சிருக்காங்க. இப்போ வயநாடுல எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன இடம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு வீடோ ஒரு அட்ரஸோ கிடையாது, அது ஒரு பகுதி. அந்த பகுதியில் இவ்வளோ பேர் ஜாஸ்தியாக போ இவ்வளோ பேர் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து அந்த மாதிரி ஒரு ஓட்சோரை வந்து அவங்க ஆக்சுவலாக நிரூபிக்கலை. அது ஒரு பக்கம். ஒரு வேளை அவர் சொன்ன மாதிரி உண்மையிலேயே அங்கே வந்து தவறாக இருந்தது அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோன்னா, நாங்கள் சொல்கிறதா நீங்களும் சொல்கிறீங்க, எலெக்ஷன் கமிஷன் நம்பிக்கைக்குரியதாக இல்லை, இந்த தேர்தல் வந்து தவறாக வந்து நடத்தப்பட்டுள்ளது அப்படிங்கிறத நீங்கள் ஒத்துக்கிறீங்கல்ல, அப்போ கால் ஆஃப் பண்ணுங்க எலெக்ஷனை, ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்து இன்வேலிடுன்னு அறிவிக்க வேண்டியதானே, எதுக்கு காத்துட்ருக்கிறீங்க? மொத்தமாக வந்து அறிவிச்சிட்டு அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரியா நேர்மையாக எப்படி வந்து நம்ம தேர்தலை திருப்பி நடத்துறது அப்படின்னு பார்க்கலாம்.
உங்களுடைய அருமையான கருத்துக்களுக்கும் உங்களுடைய நேரத்திற்கும் நன்றி.
Thank you.